அனைவருக்கும் வணக்கம். ஒரு இடத்துல கனமாக மழை பெய்யுது. பதினோரு பேர் வந்து மண்டபத்தில் போய் ஒதுங்கிக்கிறாங்க. ஏன்னா கனமாக மழை பெய்யுது அல்லவா, இடி மின்னல் மழை. அப்புறம் அந்த பதினோரு பேர்த்தில் வந்து ஒருத்தர் வந்து ஜோசியர். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே இருக்கிற ஒருத்தர், இங்கே பதினோரு பேர் இருக்கிறோம், இதில் ஒருத்தர் வந்து ரொம்ப பாவம் பண்ணுவீங்க, என் கணிப்பு படி இடி விழுந்து அவர் சாவ போகிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எங் அங்கேருந்து எல்லோரும், ஒருத்தர் பாவம் பண்ணாலும் எல்லாரும் சாகணுமா, இதுக்கு விதிவிலக்கே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஜோசியர் என்ன சொல்கிறாரு, சரி எனக்கு ஒரு யோசனை, எதிர்ப்புறமாக ஒரு மரம் இருக்குதுல்ல, ஒவ்வொருத்தரும் போய் அந்த மரத்தை தொட்டுட்டு வரலாம், யார் பாவம் பண்ணாங்களோ அப்போ வந்து மரத்துக்கிட்ட போகும்போது இடி விழுட்டு அவங்க இறந்துருவாங்கல்ல, மீதி எல்லாரும் தப்பிச்சுக்கலாமல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுவும் நல்ல யோசனைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக மரத்துக்கிட்ட போய் மரத்தை தொட்டு வர்றாங்க. ஒன்று ரெண்டு மூணுன்னு தொட்டு தொட்டு வர்றாங்க. பத்து பேர் போய் தொட்டு வந்துடுறாங்க. மரத்து மேலே இடி விழவே இல்லை. கடைசியில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் மிகவும் வயதானவர் வயதானவர் அவர் கையில் வந்து ஆட்டுக்குட்டி வச்சுருக்கிறார். அப்புறம் எல்லாரும், நீ தான் பாவப்பட்ட ஜென்மமாக இருப்ப, அதாவது நீ தான் பாவம் பண்ணியிருப்ப, நீ தான் சாக வேண்டியவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வற்புறுத்துறாங்க, நீ போய் மரத்தை தொட்டு வா அப்படின்னு சொல்லி. வயதானவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைப்பா எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, இந்த ஆட்டுக்குட்டி தூக்கிட்டு என்னால் இந்த மழையில் இடியில் போக முடியாது, நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வற்புறுத்தி அவரை தள்ளி விட்றாங்க. அப்புறம் ஆட்டுக்குட்டியும் மரத்துக்கிட்ட ஓடிடுது. அப்புறம் அந்த பெரியவர் வந்து கஷ்டப்பட்டு தள்ளாடி தடுமாறி மரத்துக்கிட்ட போயிடுறாரு. அந்த சமயம் இடி விழுந்துருது. எங்கே? மரத்து மேலே இல்லை, அந்த மண்டபத்து மேலே. அங்கிருந்த பத்து பேரும் இறந்துடுறாங்க. இந்த கதை யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு கருத்து புரியும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.